பேஸ் பேஸ், ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. வீடா இது வீட்ல புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா தூங்குறாளே, வீடு தரத்தர பூச்சி ஆடும். கிளவி கிட்ட வரவங்களுக்கு இதுதான் கோவால இருந்து வந்த கிழவிங்கோ. மக்களே நல்லா பாத்துக்கோங்க, இதுதான் கோவால இருந்து வந்த கிழவி. இது பூரா நம்ம லோக்கல் கிழவி பண்ணுவோம்ல, அதுதான் இதுவும் பண்ணும். அப்புறம் இது கோவா அது இதுன்னு ஏமாத்துதாக்கும். ஏன் கிட்டேவா நீ கோவா கிழவி அவர் சொல்லிட்டு இருக்க? சரி சரி, இப்போ நம்ம தூங்குற மாதிரி நடிப்போம். ஏமா மருமகளே, ஏதோ கியா வாங்குவாங்களே, ஆ ஞாபகம் வந்துருச்சு, பாக்கியா. ஏமா மருமகளே எந்திரி, புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி தூங்க கூடாது, எழுந்திரி, வீடு ஆடி போயிரும், எழுந்திரி. வீடு ஆடி போகுமா? வீடு நல்ல வீட்டுக்கார கட்டினா ஏன் வீடு ஆட போகுது? போ கிழவி. ஏ எந்திரி, ஏன்டி எந்திரி டி, எட்டி தூங்க கூடாதுடி, எந்திரிடி. எட்டு பூதம் காலையிலேயே வா, எந்திக்காம இருந்தா அடிச்சே கொண்டுடும் போலயே. ஐயோ நெஞ்சிலே மிதிச்சு புட்டாளே. ஐயோ ஐயோ அத்தை எப்போ வந்தீங்க? தூக்க காலத்துல நெஞ்சிலே மிதிச்சிட்டு இருந்தேன், மன்னிச்சிருங்க. அட கடவுளே, அட பாவமே, மன்னிச்சிருங்க அத்தை. என்ன அத்தை பெட்ரூம்ல வந்து நிக்கிறீங்க? ஏன்டி புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி படுத்து தூங்க கூடாது. நீ வா, நம்ம சந்தைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வரலாம். வாடி என் கூட. சந்தைக்கு தான் கூப்பிடுது. கிளவி நல்லா துட்டு வச்சிருக்கும் போல, ஏதாவது வாங்கி தின்ன கேப்போம், வாங்கி கொடுக்கும். சரி வா, அப்படியே போயிட்டு வருவோம், நல்லா இருக்கும்ல, அப்படியே ஏதாவது தின்னுட்டு வரலாம். ஆனா வாரேன் அத்தை, வாங்க போலாம். ஆளும் நடையும் மண்டையும் பாரு, மகளோட மாதிரி குதிரை வால் போட்டுட்டு வருது. கொண்டைய போட்டா என்ன அந்த கிழவிக்கு? ஆ ஆ மெல்ல நட மெல்ல நட, ஆ மெல்ல நட மெல்ல நட. ஏ கிழவி, உன் அரைச்ச மண்டையை பாரு, உன் மண்டையை பார்த்தால் என் மனம் துள்ளி போகும். ஒரு சிங்கார கிழவி இது.